9 மணி 10 மணிக்கு சாப்பிட வரும்போது நீ சாப்பிட போகாத, என் வீட்டுக்கு வந்துரு, 2 வாழைப்பழத்தையும் கூழ் வச்சிருப்பேன் நான், 2 கூழையும் குடிச்சிட்டு குப்பை பொறுக்க போயிடலாம், சர்வீஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கேன். மோசமான சூழல்கள் இருக்கும்போது மீட்டு எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகும். குப்பை இருக்கிறது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. நம்ம அகங்காரத்தை விட்டுட்டு போய் எடுக்கணும். இன்னொன்று அது வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு மண்ணில் வந்து ஒரே ஒரு பிளாஸ்டிக் பை கிடக்குது, அதை எடுத்து நான் ரீசைக்கிளிங் குப்பையில் போடுறேன் அப்படின்னா அந்த மண் அதை மக்கிறதுக்காக எத்தனை காலம் போராடுதோ அந்த போராட்டத்தை வந்து நான் நிவர்த்தி செஞ்சுட்டேன். அப்போ என்னுடைய போராட்டம் அப்படிங்கிறத நிவர்த்தி செய்கிறதுக்கான வேலையை இந்த இயற்கை செய்யும். இந்த கர்மத்துக்காக தான் கூட்டிட்டு போறது. தேங்காய் உடச்சு தண்ணியை குடிச்சு இப்படி கீழே வச்சோன்னா டபக்குன்னு எடுத்து குடிச்சிட்டான். கிளாஸு இவா கார்த்தி உன்னை பத்தின சஜஷன் என்ன தெரியுமா கொடுத்தான்? அது நான் சொல்றேன், வெளியில இருந்து அவனை பத்தின கருத்து அவனுக்கு வந்ததை நான் சொன்னேன். அவன்கிட்ட ஒரு 4 பேர் இருக்கும், ஒரு தீவுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த தீவுல ஒரு அசரீரி ஒலிக்குது. இந்த தீவுல இனிமேல் 2 பேர் தான் வாழ முடியும், 2 பேர் இருக்க முடியாது, யாருன்றதை முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா டபக்குன்னு கத்தி எடுத்து 2 பேர்த்த போட்டு தள்ளிட்டு நின்றுவாங்க அப்படின்னு அவன் சொன்னான்டா நேற்று பஸ்ல வரும்போது அப்படின்னு சொன்னேன். அவன் சொல்லுவான்டா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னதுக்கான காரணம் ஏன் இப்ப என்னை பார்த்து அவன் சொன்னானா இல்ல உன்னை பார்த்து இது மற்ற பசங்களை பார்த்து சொன்னானா நினைச்சு பாரு. உன்னை பார்த்து சொல்றதுக்கு காரணம் என்ன? இப்ப நீ செஞ்ச செயல் வந்து தப்பு கிடையாது, நீ முந்திக்கிற ஓகே குடி, அதனால கோவம் இல்லை எனக்கு, நீ வேணும்னு கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பான். ஆனா இதே விஷயத்த நான் கார்த்தி மாமாட்ட பார்த்திருக்கேன். அவர் எந்த இடத்துலையும் ஒரு பொருள் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதை எடுத்து இருக்கிறவங்களுக்கு டேஸ்ட் பண்ணு, சாப்பிட்றியா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் எடுத்துக்குவார். இதை நான் அவர்கிட்ட முன்னாடில இருந்து கவனிச்சிருக்கேன், பகிர்ந்து சாப்பிடுறது. அதனால அவரை சுத்தி இருக்க எல்லா பேரும் அவருக்கு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம வந்து இவ்வளவு ஓடுறோமே, காலையில எந்திரிச்சு நைட்டு வரையும் ஒரு இடத்துல எண்ணெயில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, ஆனா நம்ம வாழ்க்கை வந்து ஒரு அமைதியா இருக்க மாட்டேங்குது, இது பண்ண மாட்டேங்குதுன்னு காரணம் என்னன்னா, நீ இயல்பா செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒர்க் இருக்குல்ல, அந்த இயல்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த உலகம் கண்ணாடி மாட்டோம், நீ என்ன பண்றியோ அதே தான் அது திரும்பி பண்ணும். நீ முந்திக்கிட்டேன்னா உனக்கு முன்னாடி அதை முந்திருக்கும். அப்ப நம்மளுடைய குணாதிசயம் அப்படின்றது என்னன்னா, இருக்க 2 பேரு இது பண்ணிருக்கிறது. அதுவும் முதல்ல வந்து எப்பவுமே உபசரிப்பு அப்படின்றத எதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியா கொண்டு வந்தாங்கன்னா, உபசரிக்கிறதுனால என்ன என்ன கிடைக்குதுன்றதை காட்டிலும் அந்த குணம் இருக்கு பாருங்க, தன்மை. எடுத்தோன்னா தான் அந்த சுயத்துக்கு இல்லாம கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கறதுதான் சுயத்தோட தன்மை. ஏன்னா அது கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு எல்லாத்துக்கும். இதை செய்யும் போது இந்த ஃப்ரீக்வன்சிக்கு ஒருத்தன் போவான், அதனால அந்த ஃப்ரீக்வன்சில இவன் இணைவான்றதுக்காக அதை கொடுத்துருக்காங்க.
புரியுதுங்களா? அங்க கொடுக்கறதுனால பயன் கிடையாது. பயன் வந்து என்ன வருதோ அதை எதிர்பார்த்து அவங்க செய்ய கிடையாது. உபசரிப்பு அப்படின்றத ஒருத்தனுக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிருச்சு, இயல்பா மாறிச்சு அப்படின்னா அந்த இயல்போட ஃப்ரீக்வன்சிக்கு அவன் போயிடுவான். டக்குன்னு அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அதை கொடுத்துருக்காங்க. அந்த சுயம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள சுயமா நீ சென்று அடையணும் அப்படின்னம்னா நாம வந்து இங்க இந்த நிலையில இருந்து மாத்திக்கணும். ஆக்சுவலா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே பெரியவங்க சொல்லி கொடுத்தது எல்லாமே நம்மள அந்த ஆதியோட இணைக்கிறதுக்கான ஃப்ரீக்வன்சில வச்சுக்கிறதுக்காக கொடுக்கப்படுது.
சமைச்சு கூட இருக்காது.
ஏன்னா புலன்களோட உதவியோட தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பயணப்படுறோம். பட் அந்த புலன்கள் அப்படின்றது இங்க இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த 5 கோஷங்கள்ல வந்து கீழே இருக்கும். அன்னமய கோஷம், மனோன்மய கோஷத்திலே இருக்கும். அந்த பிராணனுக்கோ இல்ல ஆராய்ச்சிக்கோ ஆனந்தத்துக்கோ வர்றதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படணும். வந்துட்டோம்னா ஓட மாட்டோம். பட் வர்றதுக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். இந்த மனம் சொல்றதுக்கும் இந்த உடல்ல இருக்கக்கூடிய புலன்களோட வலிக்குமே கிடைக்கக்கூடிய அறிவை வந்து இழுத்துக்கிட்டு இருக்கோம். அதான் இந்த நம்ம எப்படி ஊதாரித்தனமா செலவு பண்ணி வீணடிச்சுக்கிட்டு இருக்கோமோ அது போலதான் ஆன்மீக பயணத்துல சித்துக்கள்ல பயணப்படுறது. கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து இங்கிட்டு விரயம் பண்றதுக்கு, புலன்கள் வெளியில ஓடுறதுக்கான ஒரு விஷயம் தான் அந்த சித்துக்கள்னு சொல்றோம். இந்த 8 அப்படிங்கிறது வந்து அங்க போறதுக்காக அங்கங்க பயன்படுத்தலாம். எப்படி இந்த புலன்களை வந்து தியானத்துக்கும் இன்னும் அந்த உடலை வந்து பொன்னுடலா மாத்துறதுக்கும் பயன்படுத்துறோமோ அது போல அங்க பயன்படுத்திக்கிறதுக்கு மட்டும்தான் அதை யூஸ் ஆகணும். மற்றபடி பண்றது அப்படிங்கிறது இகலோக வாழ்க்கைக்காக அதை வந்து கையாளுறது அப்படிங்கிறது போதை இதுக்கு அடி. ஒரு கலந்தாயத்தின்னுட்டு வெறும் சின்ன ஒரு பேப்பர், ஒரு 10 நாள் போராடி அது மக்கு போற மாட்டா ஒரு பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை போடுறோம்னு வச்சுக்கோங்க. 10 நாள் போராட்டத்தை வந்து பஞ்சபூதத்துல ஒண்ணு கொடுத்துருக்கோம். உயிரினங்களை தாண்டி இருக்கக்கூடிய ஜட நிலையில இருக்கிறது. அதோட போராட்டத்துக்கான விளைவு அப்படின்றதுக்கு நமக்கு பல ஜென்மங்களுக்காகும் இங்கே கொடுக்கும். குவாண்டத்துக்குள்ள அது எவ்வளோ மாறுபாடு, ஏன்னா குவாண்டம் தான் பெஸ்ட், இங்க ரொம்ப சக்தி வாய்ந்தது. அணுக்கள் ஒன்னோட ஒண்ணு எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டானோட கூடுதல் குறைச்சல், நகர்தல், மோதுதல், இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதுல வேதியியல் மாற்றங்கள் நிறைய நடக்குதுன்னா அதுக்கான நோய்வாய்ப்படுறதோ இல்லை ஆரோக்கியப்படுறதோ கூட நம்ம கிட்ட நம்ம செஞ்ச செயல்கள்னால இங்க நடக்கும். அப்ப இன்னும் ஆழ்ந்த அமைதியா ஒரு விஷயத்த நாட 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 அவன் என்ன பண்ணுவான்னா ஆதி நிலைக்கே போயிடுவான். இங்க அசைவே இல்லாத அளவுக்கு பாத்துருவான். இன்னைக்கு முடிகிற பாடு கிடையாது இது அப்படின்னு தெரிஞ்சு நடுநிலைக்கு போயிட்டானா இங்க இருக்கிற நிகழ்வுல இருந்து கான்சியஸ் அங்க கொண்டு போயிடுவான். இங்க ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். பட் அவனோட கான்சியஸ் அப்படின்றத வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் அது இருக்குல்ல, அங்க கொண்டு போயிடுவான். செவனேன்னு இருக்க கத்துக்குவான். அது இன்னும் பலவிதமான ஆரோக்கியத்தை தரும். இறைவன் உங்களை எந்த அளவுக்கு இழுக்க இடம் கொடுத்துருக்கானோ அதை விட 10 பங்கு அதிகமா மாயை உங்களை இழுக்கிறதுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு தண்ணியை வந்து ஒரு இடத்துல ஊத்திட்டோம், அது ஒரு வழியில ஓடி இருக்கு, அப்படியே காஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப ஊத்தும் போது ஃபர்ஸ்ட் அந்த வழியில தான் போகும். அது அதுக்கப்புறம் தான் அடுத்த இடத்த யோசிக்கும். அதே போலதான் நாம இதுவரைக்கும் இப்படியே போய் எல்லாத்தையும் செலவு பண்ணியே பழகி இருக்கோம். சேமிக்கிறதுக்கு மனசு போகவே போகாது. எவ்வளவு கான்சியஸ்க்கு நம்ம போறோமோ அந்த அளவுக்கு அறியாமை பக்கத்திலேயே இருக்கும், நம்மளை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இது சின்ன தாட்டு தான். என்னன்னா, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய செயலை 100 வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஆள்னால செய்ய முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியாது. பட் அந்த இடத்துல அவங்களுக்கு அதுல இருந்து ரெக்கவர் பண்றதுக்கு எது பலமா இருக்கோ, எது அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒண்ணா இருக்கோ, அதை இப்ப நீங்க பயன்படுத்த கத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். இப்ப 100 வயசுல உள்ள ஆளுக்கோ 120 வயசுல உள்ள ஆளுக்கோ அது செட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப அந்த நிலை என்ன, அங்க அமைதியா அவன் வந்து கான்சியஸோட இருக்கிறத இப்பவே நம்ம செஞ்சு பழகணும். இன்னைக்கே செய்வோம். நான் இதை எங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா, 18 வயசு பையன் ரொம்ப ஆக்டிவ், சூப்பரா படிப்பான், ஸ்போர்ட்ஸ்ல பக்காவா இருப்பான். அவனை கூப்பிட்டு வஜ்ராசனத்துல ஒரு 5 நிமிஷம் உட்கார சொன்னும் போது முடியல அவனால. 2 நிமிஷத்துக்கு மேல 2 நிமிஷத்தை கம்ப்ளீட் பண்ணல அவன்.
ஆமா, கஷ்டம். வஜ்ராசனம் முதல்ல உட்கார்றது கஷ்டம்.
ஆனா 15 ரவுண்டு வந்து கிரவுண்ட ஓடிட்டு வரானா ஓடிட்டு வந்துட்டான். பட் இது செய்ய முடியல அப்படிங்கும் போது அப்ப இது அது டஃபா இது டஃபா, அப்ப இதுதானே முக்கியம். இதை இவன் செஞ்சானா இன்னும் மேம்பட்ட நிலைக்கு போவான். அதை செய்யும் போது என்ன நடக்குதுன்னா, ஓடுறான் பாருங்க இந்த 15 ரவுண்டு, அது அப்போதைக்கு எத்தனை உயிர்களை மிதிச்சான்னு தெரியாது, எவ்வளவு அதிர்வை இந்த உலகத்துல ஏற்படுத்தினான்னு தெரியாது, அது எல்லாத்துக்கும் விளைவு இருக்கு. ஆனா இங்க அமைதியா உட்கார்ந்துருக்கான் பாருங்க. அப்ப கர்மத்தை மட்டும்தான் அவன் கழிச்சிருப்பான். அந்த இடத்துல இன்னொரு கர்மத்தை செஞ்சு எதிர்கால விளைவுகளை வந்து சேர்த்திருக்க மாட்டான். அதனாலதான் ரெண்டே வழிதான் அவங்க சொல்லியிருக்காங்க இறைவனை அடைவதற்கு. அதாவது நீ இறைநிலை அப்படிங்கிறது இறப்புல இருக்கக்கூடிய இறைச்சலை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்க. அதை அடைவதற்கு ஆத்ம திருப்தி, அந்த நிம்மதியை அடைவதற்கு, நிறைவு பெறுவதற்கு இரண்டே வழிதான். ஒண்ணு தியானம், இன்னொன்னு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை. ஏன்னா அவன் வந்து இங்க எல்லா நிலையிலையும் உதவி செய்யணும்னு ஒருத்தன் யோசிக்க ஆரம்பிச்சு ஏதோ ஒண்ணு கொடுத்து பழகினான்னு வச்சுக்கோங்க. கொடுத்து பழகுறத உன்னதமா கொடுக்கணுன்ற ஒண்ணு கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துல வரும் கொடுக்கும் போதே. அப்ப உன்னதம் அப்படிங்கும் போது இருக்கிறதுலே உன்னதமான ஒண்ணு கல்வியும் மருத்துவமும் வரும். அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒண்ணு, அது ரெண்டையும் அவங்களே அவங்களுடைய அறிவுனால ஏற்படுத்திக்கிட்டு அவங்கள அவங்க பாதுகாத்துக்கக்கூடிய தன்மை ஞான நிலை அப்படின்றது வந்துடும். அது அமைதியின் தன்மை. அதுதான் கடைசியில கொடுக்குற பெரிய விஷயமா. ஏன்னா கொடுக்குறவன் பாருங்க இன்னும் நல்லா நிறைய கொடுக்கணும், நிறைய கொடுக்கணும், நிறைய கொடுக்கணும்னு உன்னதமா கொடுக்கணும் கொடுக்கணும் யோசிச்சு யோசிச்சு உன்னதத்தை தொட்டுருவான். இன்னொன்னு கொடுக்கறது மூலமா அவன் வந்து எந்த கர்மத்தை சேர்ப்பான் அப்படின்னு பார்த்தா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சேர்க்கிறான். ஏன்னா அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு இந்த இயற்கை கொடுக்கும். அப்ப இவன் கொடுக்கறதுக்கு எங்க இருந்து நமக்கு வருதுன்னு, ஏன்னா கொடுக்கறத இவன் பார்க்கும்போது ஒரு காலத்துல வரதை பார்க்க ஆரம்பிச்சிருவான், இயற்கையை பார்க்க ஆரம்பிச்சிருவான், இறைவனை பார்க்க ஆரம்பிச்சிருவான், இறைவனோட ஒன்ற ஆரம்பிச்சிருவான்.
இல்ல அப்படின்னா கம்முன்னு அமைதியா தியானம் பண்ண உட்கார ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனா கொடுக்குறவனே கடைசியில இங்க தியானத்துக்கு தான் வருவான். இங்க ஒரு செயலை செஞ்சு கொடுக்கறத காட்டிலும் கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிற போது நிறைய கொடுப்போம் அப்படின்றத அவனுக்கு தெரிய வந்துடும். அப்படி உட்கார முடியாம இருக்கிறதுக்கான செயல்கள் தான் மத்த எல்லாமே. இங்க பூஜை புனஸ்காரம், அந்த ஐதீகம் இந்த ஐதீகம், அந்த இது இந்த இதுன்னு இருக்கக்கூடிய எல்லாமே இந்த ரெண்டுக்கு வர்றதுக்கு தான். ஃபர்ஸ்ட் கொடுக்கறதுக்கும், கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் இறைநிலைய நிறைவு கொடுக்கறதுக்கு தியானத்துல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். கொடுக்கறதுனால இருக்கக்கூடிய உணர்வு, அப்புறம் கொடுக்கிறவனாவே இருக்கக்கூடிய உணர்வு அப்படின்றதுக்கு போயிடும். உட்கார்ந்தானா அங்கேயே எல்லாத்துக்கும் கூட கனெக்ட் ஆகி அவன் கனெக்ட் ஆகிருக்கும் போது அவன் இறைநிலையோட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால அதுவே அங்க எல்லா எனர்ஜியும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த தன்மை அங்கேயும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான், இறைவனா உட்காந்து கொடுத்துக்கிட்டு இருப்பான். கொடுக்கப்பட்டதான் எனக்கு இப்ப திருமந்திரம் அப்படின்றதுல இன்னும் ஊடுருவி நிறைய விஷயங்களை வந்து என்னால யோகிக்க முடியும், பயணப்படுத்த முடியும், அதாவது என்னுடைய பயணத்துக்கு நான் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றது எனக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு.
இந்த வாழ்க்கை எதுக்காக கொடுக்கப்பட்டதோ அதை சார்ந்தே நாம் நம்மளுடைய பயணத்தை நகர்த்துறதுல மும்முரமாக இருக்கணும். இகலோக வாழ்க்கையில் இருள் சார்ந்து இருக்காமல் அகலோக வாழ்க்கையில் அருள் சார்ந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அந்த சுத்தவெளி தன்மையை அடையிறதுக்காக நாம் இங்கே பிறப்பெடுத்திருக்கோம். இந்த பிறப்பை சரியாக பயன்படுத்தி பிற பிறப்பு இல்லாத அளவுக்கு நாம் முன்னேற வேண்டியதும் முக்கியத்துவம் அதுக்கு கொடுக்க வேண்டியதும் ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி செஞ்சேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. அமைதி, அமைதி, அமைதி.